ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்கிற இந்த கோடைகால 50 நாள் தையல் பயிற்சி இன்றைக்கி பார்க்க போகிறது இரண்டாவது வகுப்பு. இந்த பதிவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் சகோதரிகளும் இதுக்கு முன்னாடி உள்ள முதல் வகுப்பை பார்த்துட்டு ரெண்டாவது வகுப்புக்கு வந்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம இடையில வந்து ஜாயின் பண்ணோம்னா முதல்ல அந்த பேசிக் என்ன படிக்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும். அதனால் முதல் வகுப்புலேருந்து வரிசையாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் ரொம்ப கிளியராக இருக்கும். ஸ்டார்டிங் ரொம்ப பேசிக் வந்து ரொம்ப ஈஸியாக தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அப்போ போக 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 அந்த மிஷின் வந்து உங்கள் கண்ட்ரோல் வந்ததுக்கப்புறம் அந்த ஃபினிஷிங் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம படிச்சுக்கலாம். இப்போ வந்து முதல் பாகத்திலே வந்து பார்த்திங்கன்னா முதல் கிளாஸ்லேயே 3 பாகமாக நான் பிரித்து போட்டிருந்தேன். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் சொல்கிறதுக்காக அதை 3 பாகமாக பிரிச்சிருந்தேன். இன்றைக்கி இரண்டாவது பாகம் சொல்லும் போது பார்த்திங்கன்னா அந்த ஃபினிஷிங் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே ஃபினிஷிங் வந்து ரொம்ப ஆட்டோமேட்டிக்காக வரும். அதாவது எந்த மாதிரி மெட்டீரியல் தைச்சாலும் அதை இழுத்து தைக்காமல் எந்த மாதிரி லூஸ் கொடுக்கணும், எந்த மாதிரி இழுத்து தைக்கணும் அப்படிங்கிற அந்த மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி தைக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு அந்த பக்குவம் கிடைக்கும். அதுக்காண்டி இப்போ நான் சொல்ல போகிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வழக்கம் போல் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது பொதுவாக நம்மளை யாராவது ஒதுக்கப்பட்டாலும் சரி, நம்மளை அதிகமாக விமர்சனம் செஞ்சாலும் சரி, இல்லை புறக்கணித்தாலும் சரி, உங்களை பல விதமாக அவமானப்படுத்தி ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி உங்களை தனிமைப்படுத்தினா நீங்கள் அதை பற்றி கவலையே படக்கூடாது. என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு வெற்றி பாதையை நோக்கி போய்கிட்டே இருக்கோம், அது ஒரு சிகரத்தை நோக்கி போயிட்டே இருக்கிறவங்களுக்கு அடையாளமே அதுதான். மற்றவங்களோட விமர்சனத்துக்கும் மற்றவங்களோட பேச்சுக்கும் நம்ம ஆளாகும் போது நம்ம வளர்ந்துக்கிட்டே போகிறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால் மற்றவங்க பேசுகிறதையும் விமர்சனம் பண்ணுறதையும் அவமரியாதைப்படுத்துறதும் சரி அவமானப்படுத்துறதும் சரி நினச்சி ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம சேர வேண்டிய இலக்கை நோக்கி பயணிக்கிறது காலதாமதம் ஆகிடும். அதனால் அந்த மாதிரி சொல் வரப்போ உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குன்னா நீங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதை காதில் வாங்காமல் நம்ம எந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறோமோ அதை பயணிச்சுட்டே இருந்தோம்னா சீக்கிரம் அந்த இலக்கை நோக்கி பயணிச்சிடலாம். என்ன சொல்கிறது? இன்றைக்கி கிளாஸ் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட், அதாவது இந்த ஃபினிஷிங் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொல்ல போகிறேன். உங்களுக்கு போர்ட்லேயே நான் ட்ராயிங் பண்ணி காமிக்கிறேன். என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஈஸியாகவே சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேனே. அதாவது இன்றைக்கி வந்து தமிழ் புத்தாண்டு, எல்லாருக்கும் அதை தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். நம்ம தையல் வகுப்பில் இருக்கிற ஆர்வத்தில் கிளாஸுக்கு வராதவங்க மேலே உள்ள கோவத்தில் நான் மறந்துட்டேன்.
இன்றைக்கெல்லாம் கோயிலுக்கு போகிறேன் அங்கே போகிறேன்னு போயிட்டாங்க. என்னோட மகளும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதனால் யார் வந்தாலும் வராட்டாலும் அந்த பயிற்சி வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு ஆள் வந்தால் கூட அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறத வச்சு நீங்கள் பலாயிரம் பேர் படிப்பீங்கிறது என்னோட நம்பிக்கை. அந்த 5 பேரும் இருந்தால் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. சில டைம் அவங்களுக்கு வர சூழ்நிலை இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு யாராவது ஒருத்தரை வச்சாவது சொல்லி கொடுத்து உங்களுக்கு அந்த வகுப்பை நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பேன். உங்களுடைய எதிர்பார்ப்பை நான் ஏமாற்றம் செய்யவே மாட்டேன். இன்றைக்கி வந்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுல எங்கள் 2 பேருக்கும் ரொம்ப சந்தோஷம். திரும்ப உங்கள் எல்லாருக்கும் என்னோடய அன்பு நண்பர்கள் சகோதரிகள் எல்லாருக்குமே தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம், தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு தான் ராணி, இன்றைக்கி ராணியோட பிறந்த நாள். என்ன ராணி? ஆமாம், இன்றைக்கி ராணியோட பிறந்த நாள். அதுக்கும் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ராணியை விஷ் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஆமாம், போர்டு நோக்கி போகலாம். வாங்க போகலாம். தம்பி என்ன பண்ணுறீங்க?
Good morning sir.
Good morning. மணி 2 ஆயிருச்சு.
தச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு
என்னைக்குமே நீங்கள் தச்சுட்டு தான் இருக்கணும்.
தச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ தான் மாமா வந்திருக்கோம்.
ம்,
நாங்கள் வேறு துறையிலேருந்து இன்றைக்கி தான் மாமா தையல் துறைக்கு வந்திருக்கோம்.
விவசாயம் பண்ணீங்களா?
விவசாயம் பண்ணலை, நாங்கள் வந்து வாகன ஒரு டிரைவராக இருக்கோம்.
ஆ ஆ,
இந்த தொழிலுக்கு வந்தது புது அனுபவமாக இருக்குது.
அப்படியா? சரி
போக போக கற்றுக்கணும் சார்.
சரி சரி. நீங்கள் கற்றுக்குறீங்க நம்பிக்கை எனக்கு நிறையா இருக்குது. கற்றுக்கலனாலும் உங்களை கற்றுக்க வச்சுக்கிறேங்கிற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது.
கண்டிப்பாக. அண்ணே, இப்போ வந்து நீங்கள் லேடிஸ்க்கு மட்டுமே ப்ளவுஸ் இதெல்லாம் சொல்லித் தரீங்க.
ம் ம்,
ஆண்களுக்கு வந்து பேண்ட்டு சட்டை வந்து தைக்கிறதுக்கு எனக்கு சொல்லித் தரீங்களா? எனக்கு வந்து அது ஒரு ஆசையாகவே இருக்குது.
கண்டிப்பாக சொல்லித்தரேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் டெய்லர் ஆகணும்.
கண்டிப்பாக
அதுக்கு உண்டான வழிமுறைகள்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு இந்த பேசிக்கெல்லாம் சொல்லித்தரேன்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக.
அதை நீங்கள் கற்றுக்கிட்டதுக்கப்புறம், அதாவது நீங்கள் கடை வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை உங்களுக்கு மட்டும் தைக்கணும் ஆசையா?
இல்லை, எனக்கு நான் தச்சு போடணும்னு ஒரு ஆசை.
உங்களுக்கு மட்டும் தைச்சு போடணும் அப்படின்னா பிரச்சனை இல்லை.
எனக்கு பேண்ட் ஷர்ட் மட்டும் தச்சு போடணும்னு ஒரு ஆசையாக.
நீங்கள் ஒரு கடை வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஜென்ஸுக்குரிய பேண்ட் ஷர்ட்டு தைக்கிறத விட லேடிஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதில் உள்ள தைச்சோம்னா நல்ல வருமானம் எடுக்கலாம்.
ம், வருமானம் எடுக்கலாம்.
ஜென்ஸுக்கு வந்து ஃபுல்லாக ரெடிமேட் வந்துருச்சு.
ரெடிமேடு.
அந்த துணி எடுத்து தைக்கிறதுக்கு நான் டயத்தை வேஸ்ட் பண்ணுற போது நேராக கடையில் போய் ரெடிமேட் எடுத்துடுறாங்க.
கண்டிப்பாக.
லேடிஸுக்கு அப்படி கிடையாது. ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு தச்சு போட்டால் தான் ஃபிட்டிங் நல்லாயிருக்கும்.
வெட்டிங் நல்லாயிருக்கும்.
ரெடிமேட் ப்ளவுஸ் வந்திருந்தாலுமே கூட அவங்களுக்கு தச்சு போட்டால் தான் ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம லேடிஸ் சம்மந்தப்பட்ட இதை வந்து நல்லா சம்பாதிக்க முடியும்.
சம்மந்தப்பட்ட சம்பாதிக்க முடியும்.
அதுதான்.
சரிங்கண்ணே, சரிங்க. நான் அதையும் கற்றுக்கிறேன், இதையும் கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
ம், சரி சரி.
சரிங்க.
இப்போ நீங்கள் தையல் போட்டிங்களா?
ஆமாண்ணே, இந்தா போட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஓரத்தில் இடத்துல போட்டிருக்கீங்களா?
ஆமாங்க, தையல் தையல் போட்டுக்கிட்டு.
சரி, இது பத்தாது, நல்லா பெரிய துணியில் போடுங்க.
ஆ சரிங்க.
த்ரெட்டு போட்டீங்களா?
ஆ போட்டிருக்கேங்க.
துணி எங்கே?
துணி இந்த அங்கே இருக்குங்க. இந்த எடுத்து இப்போ போட்டு இந்தா போட்டுவிட்றேன்.
அங்கே வச்சுட்டு இங்கே என்ன பண்ணுறீங்க?
வாங்க சீக்கிரம்
இந்த ஆண்டு ஆமாம், அந்த பக்கமாக
வெட்டுங்க பார்ப்போம். இப்படி வெட்டக்கூடாது, இப்படி வெட்டுங்க இந்த அகலத்தில். அப்படியே நெட்டுக்கு வெட்டிக்கோங்க. சிசரை இப்படி வெட்டுங்க, நடுவுலேருந்து வெட்டணும். இந்த இருக்குல்ல, சிசர் வெட்டும் போது இந்த இடத்துல இருந்து தான் வெட்ட ஆரம்பிக்கணும். இப்படி இங்கேருந்து இப்படி இப்படி வெட்டக்கூடாது. என்ன வெட்ட மாட்டேங்க, என்ன பண்ணுறீங்க?
வெட்ட மாட்டேங்குதுண்ணே.
ஆ ரைட். அதாவது இந்த இருக்கு இல்லையா, இவர் வெட்டியிருக்காரு, இப்படி கொதமல் கொதமலாக வெட்டியிருக்காரு இல்லையா, தெரியுதா உங்களுக்கு?
ம்
இப்படி வெட்டக்கூடாது. இப்படி வெட்டுறதுன்னா இந்த சிசரை வந்து இந்த முனையிலேருந்து இப்படி வெட்டக்கூடாது, இப்படி வெட்டக்கூடாது. சிசரை கரெக்டாக அந்த பாதியில் எடுத்து ஓப்பன் பண்ணி இதுலேருந்து இப்படி வெட்டினோம்னா தான் அந்த ஷேப் கரெக்டாக கிடைக்கும். அப்போ தான் நம்ம எதாவது வளைவு ஷேப் எடுக்கணும் கூட கரெக்டாக எடுக்கலாம். இந்த முனையில் மட்டும் வேணா சும்மா அந்த அர்க்காத் பண்ணுறதும் சின்ன சின்ன லைட்டாக ஷேப் எடுக்கிறது தான் அந்த முனையில் வந்துட்டு எடுக்கணும்.
சரிங்க.
சரியா? இப்போ இதை என்ன செய்ய போகிறீங்க?
வந்து ஓர தையல் போட போகிறேன்.
ஆ போடுங்க. இல்லை இந்த சைடு முடிங்க.
ம்
ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க, திருப்பி இன்னொரு ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க.
சரிங்க. ஓகே.
எப்படி
ஒரு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு இன்னொரு ஃபோல்டிங்.
பண்ணிவிட்டு
சரிங்க.
எஜ்ஜில் தையல் போடணும்.
சரிங்கண்ணே.
அதாவது தமிழில் வந்து ஓர தையல்.
ஓர தையல். சரிங்க. எங்கள் வீட்டில் மிஷின் இல்லைண்ணே, இங்கே தான் இருக்கா. அதனால தான் நேற்று கொஞ்சம் தான் ட்ரைனிங் எடுத்தேனே.
ம் சரி, நீங்கள் கூட கொஞ்சம் நேரம் கூட இங்கே இருந்து,
இன்றைக்கி கொஞ்சம் ட்ரைனிங் எடுக்கணும். எடுக்க எடுக்க புதுசு தானே, ட்ரைனிங் எடுக்க எடுக்க வந்துடும்.
புதுசு தான், நான் பழசு ஆக்கிடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சிருங்க.
ம் சரிங்க.
அதை மெதுவாகவே தைச்சிட்டே வந்தீங்கன்னா அந்த எஜ்ஜில் தந்துடும்.
சரிங்க. எஜ்ஜில்.
சரியா?
சரிங்க.
சரி, பரவாயில்ல. நேற்றுக்கு நீங்கள் நல்லா வந்திருக்குதுல்ல. இந்த 4 தையலும் நம்ம போட பழகிட்டோம்னாலே அந்த நெளிவு வராமல் இருந்தாலே நம்ம மிஷின் வந்து நம்ம கண்ட்ரோல் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் இன்றைக்கி நான் சொல்கிறத தைக்கும்போது வந்து ஃபினிஷிங் நல்லா வரும். அதுக்கப்புறம் நம்ம தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். இந்த பாப்பா போட்டது, அதாவது இவங்களும் இப்போ தான் நேற்று தான் மிஷின்லேயே உட்காந்துருக்காங்க. நேற்று தானே மிஷினில் உட்காந்துருக்கீங்க, இதுக்கு முன்னாடி தைச்சிருக்கீங்களா? இல்லை இல்லை. இப்போ வந்து இந்த ஓரத்தில் இடத்துல ஓரளவுக்கு பரவாயில்ல இருக்குது. அப்பவும் மிஷின் வந்து அவங்களோட கண்ட்ரோலுக்கு வர அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
இது பிரகாஷ் அவர் ஆல்ரெடி கஸ்டமர் ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்காப்புல. இன்னைக்கு வந்து அந்த போர்டில் நான் ஒன்று சொல்கிறேன். நான் கட் பண்ணி காமிக்கிறத விட போர்டில் டிராயிங் பண்ணி காமிக்கிறேன். அந்த சைஸுக்கு ஒரு மெட்டீரியல் வெட்டி எடுத்துக்கோங்க. வாங்க, இப்போது நல்லா கட்டமாக ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கணும். பீஸ் எடுத்துக்கணும்னா சிவா
இந்த வந்துட்டேங்க.
வாங்க. பீஸ் வந்து ஒரு கட்டமாக ஒரு ஸ்கொயர் பீஸ் எடுத்துக்கணும். தெரியுதா சிவா? தெரியுதா?
ஆ தெரியுதுங்கண்ணே.
இந்த மாதிரி ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓகே.
அதோட அகலம் எவ்வளோ, உயரம் அகலம் எவ்வளோ வேணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயரம் வந்து 30 இன்ச்சு, அகலமும் 30 இன்ச்சு, 30க்கு 30.
உயரம் எவ்வளோ வரும்? 30 இன்ச்சு. 30க்கு 30. சரிங்க. 30க்கு 30.
அதாவது உயரமும் 30 இன்ச்சு இருக்கணும், அகலமும் 30 இன்ச்சு இருக்கணும்.
அகலமும் 30 இன்ச்சு.
அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிங்கிள் பீஸ் எடுத்துக்கோங்க.
சரிங்க. ஓகே.
லைனிங் பீஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு வேஸ்ட்டு துணி, வீட்டில் இருக்க வேஸ்ட்டு துணி இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
வேஸ்ட் தின்னாலும் பரவாயில்ல.
நல்லா அயன் பண்ணி இந்த மாதிரி கரெக்டாக கட்டமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதாக இருக்கு இல்லையா, இதில் சென்டரில் இந்த மாதிரி வெட்டிடணும்.
ஆமாம். அதுக்கு எதுவும் மெஷர்மெண்ட்டு கணக்கு இருக்கானே?
மெஷர்மெண்ட் வேண்டியதில்லை, அதில் நீங்கள் அந்த பாயிண்ட் எடுத்துட்டாலே போதும்.
ரெண்டு நம்ம ஒரு
இல்லை இதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு 10 இன்ச்சு 8 இன்ச்சு எவ்வளோ நாளும் ஒன்றும் பிரச்சனை, அந்த ரவுண்டு மட்டும் வேணும். அதுதான் கணக்கு.
ரவுண்டு ஷேப் மட்டும் நமக்கு வேணும்.
ஆமாம்,
சரி,
இந்த ரவுண்டு ஷேப் தான் வேணும்.
கட் பண்ணி எடுத்துக்கிறோம்.
அப்போது இந்த பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம் இல்லையா,
அது ஆமாம், அழிஞ்சிரும். இப்போ வந்து ரவுண்ட் ஆகிரும்.
ரவுண்ட் ஆயிடுச்சு இல்லையா.
ஆமாம்
இப்போ என்ன பண்ணணும்னா, இதை வந்து நீங்கள் 1/4 இன்ச்சு மடித்தாலும் சரி, அரை இன்ச்சு மடித்தாலும் சரி, கரெக்டாக அந்த கச்சிப்பு ஓரம் அடிப்போம்ல, சேலை ஓரம் அடிப்போம்ல, அது மாதிரி கரெக்டாக 1/4 இன்ச்சு மடித்தாலும் சரி, அரை இன்ச்சு மடித்தாலும் சரி, ஒரே அளவுக்கு மடித்து தைச்சிட்டு வரணும்.
ஆமாம். ம்.
இது தைக்கும் போது ஈஸியாக இருக்கும்.
ஆ.
ரைட்டாக, அது கச்சிப்பு தைக்கிற மாதிரி ஈஸியாக இருக்கும். இதுலேருந்து இந்த அந்த என்ன அளவு தைக்கிறீங்களோ அதே அளவு இந்த ஷேப்பில் தைச்சிட்டு வரணும்.
ஓகே. ஆ.
ரைட்டா? அப்போ இந்த பக்கம் தைக்கும் போது ஒரு மாதிரி முறுக்கிக்கிட்டு முறுக்கிட்டு வரும்.
ம்.
அது முறுக்கிட்டு வராமல் ஒரே மாதிரி தைச்சிங்கன்னா ஃபினிஷிங் வந்து நல்லா வரும். அதாவது எந்த மாதிரி மெட்டீரியல் இருந்தாலும் சரி, இந்த கிரேப் சில்க் இருந்தாலும் சரி, இல்லை இந்த பூனம் மெட்டீரியல் இருந்தாலும் சரி, இல்லை காட்டன் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மெட்டீரியல் இப்போ நிறைய வந்துச்சு, வளவலன்லாம் இருக்கும்.
நல்லா வரும்.
அதெல்லாம் தைக்கும்போது நமக்கு ஃபினிஷிங் வராது. அப்போது அந்த மாதிரி குறுக்கில் அந்த ஷேப் தைச்சிட்டிங்கன்னா அந்த கிராஸ் தைச்சாலும் சரி, ஏதாவது வளைவு பெண்டு இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ் தைப்போம் இல்லையா, அதிலெல்லாம் அந்த ஷேப் வந்து நல்லா இருக்கும், நல்லா கிளியராக இருக்கும். அதனால் இது இந்த ரெண்டு பக்கம் தைக்கிறது ஈஸியாக இருக்கும்.
சரிங்க.
இது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
அந்த ஃபோல்டிங் மட்டும் தைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ஆமாம், ஆனால் கொஞ்சம் அந்த அகலம் கூட குறைய தைக்கும் போது ஈஸியாக தைச்சிருவீங்க.
சரி.
ஆனால் அப்படி தைக்கக்கூடாது, ஒரே அளவாக இது வரைக்கும் இந்த எண்டு வரைக்கும் தைச்சிட்டு வந்துடணும்.
இதை தைக்கிறதுக்கு உங்கள் இதில் ஈஸியான மெத்தட் எதுவும் இருக்கானே? நீங்கள் வச்சுருப்பீங்கல்ல ஏதாவது ஈஸியான மெத்தட்?
நான் சொல்கிறதே ஈஸியான மெத்தட் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி,
அதாவது நீங்கள் கஷ்டப்பட்டு ஃபினிஷிங் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் படிக்கிறதுக்கு இதான் வழி.
ஈஸியான. சரிங்க.
இதை விட ரொம்ப ஈஸியான வழி கிடையவே கிடையாது.
கிடையாது. ஆ சரிங்க.
இனிமேல் கண்டுபிடிக்கவா?
இல்லை, நீங்கள் கண்டுபிடிப்பீங்க, இருந்தாலும் உங்கள்கிட்ட கேட்குறேன், அது அப்படி எதுவும் வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை.
சரி, அதாவது ஃபினிஷிங் படிக்கிறதுக்கு இதை விட ஈஸியான வழி எது எங்கேயுமே கிடையாது. யாரும் எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்லித்தர மாதிரி தெரியல.
ஓகே.
இந்த ரவுண்டு ஷேப் மட்டும் தச்சு பழகிட்டீங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில் சுத்தமாக மிஷினை பற்றியே தெரியாதவங்க கூட அந்த ஃபினிஷிங் படிக்க முடியும்.
தச்சு பழகிட்டோம்னா ஃபினிஷிங்.
அதை தச்சு பார்த்துட்டு எனக்கு அடுத்து நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த பதிவில் வந்து அடுத்த கிளாஸில் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கட்டிங் சொல்லி கொடுக்க போகிறேன். இப்போ நான் சொல்லி கொடுத்த முதல் பதிவில் உள்ள விஷயங்களும் முதல் பதிவில் மொத்தம் 3 பாகம் இருக்கும் இல்லையா?
ஆமாம், 3 பாகங்கள் இருக்குங்க.
ஆமாம், அந்த முதல் வகுப்பு 3 பாகமாக பிரிச்சிருக்கிறேன். அதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அதில் வந்து ஃபுல்லாக அந்த ஓரத்தையில் போடுறது, ஓரத்தையில் இடத்தையில் போடுறது சொல்லியிருக்கேன்.
மிஷினை பற்றின விஷயங்கள்.
இந்த மிஷினில் த்ரெட்டு, இந்த சின்ன சின்ன மிஸ்டேக் ஆகிறது எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சொன்னதையும் ஃபினிஷிங்காண்டி இதை சொல்லியிருக்கிறேன்.
இது வந்து ஃபினிஷிங்காக இன்றைக்கி ஒரு கிளாஸ்
இதையும் படித்து பாருங்கள். இது பூரா வேஸ்ட்டு மெட்டீரியல் வச்சு நீங்கள் அடிக்கடி தச்சு பார்த்தீங்கன்னா சரிதான்.
யூஸ் பண்ணி பார்க்கணும். சரிங்க.
ரைட்டா?
ஓகே.
சரி, நீங்கள் தச்சு பார்த்துட்டு எனக்கு அடுத்து என்ன கமெண்ட்ஸில் சொன்னாலும் சரி, இல்லை என்னோடய வாட்ஸ்அப்பில் அந்த ஃபோட்டோ அனுப்புனாலும் சரி, அது தன்னோட ப்ளவுஸை தைக்கிறதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, என்னோட ப்ளவுஸ் மட்டும் தான் தைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு பேட்டர்ன் வேணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா? ஆல்ரெடி நான் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி வேணும்னு சொல்கிறவங்க நான் சொல்லக்கூடிய நம்பரில் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன சைஸ் பேட்டர்ன் வேணுமோ அதை நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். ரைட்டா? அது வந்து ஒரு பிளாஸ்டிக் பேட்டர்ன், அது லைஃப் லாங் அப்படியே இருக்கும். உங்களுக்கு தண்ணி பட்டாலும் ஒன்றும் செய்யாது. நீங்கள் வாஷ் பண்ணி கூட ஒரு கம்பியில் மாட்டி வச்சுக்கலாம். அதாவது தன்னோட தேவைக்கு மட்டும் உள்ளவங்க மட்டும்தான் அதை வாங்கணும். மற்றபடி கடை வைக்க போகிறேன்னு சொல்லுவாங்களா, மொத்தமாக வாங்கி வச்சுட்டிங்கன்னா செம்பரியாடு மாதிரி அடுத்து என்ன செய்யணுங்கிற விஷயமே தெரியாமல் போயிடும். அடுத்தடுத்து படிக்கிற, அதாவது ஒவ்வொருத்தவங்களோட உடம்பு வந்து வித்தியாசப்படும். அந்த உடம்பு வித்தியாசப்படும் போது அதோட நுணுக்கங்கள் தெரியாமல் போயிடும். இப்போ நான் எனக்கு ஒரு ஜாக்கெட் தைக்கிறேன்னா என்னோட மெஷர்மெண்ட் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை. நான் எனக்கு மட்டும் தான் தைச்சு போட போகிறேன், ஒரு ஹாபியாக தைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது பிரச்சனை இல்லை. நான் எல்லாருக்கும் தைச்சு கொடுக்க போகிறேன், அதுக்கு பேட்டர்ன் வேணும்னு வாங்கினீங்கன்னா அதில் வந்து நீங்கள் என்றைக்குமே முன்னேற முடியாது. அதில் உள்ள நுணுக்கங்கள் தெரிஞ்சிக்கவே முடியாது. நம்ம அதில் உள்ள விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அதை படித்து தான் ஆகணும். அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படித்தோம்னா மட்டும்தான் அதில் உள்ள நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மற்றபடி தனக்கு தேவை அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த பேட்டர்ன் வாங்கிக்கோங்க. இல்லை ரொம்ப லாங்கில் இருப்பீங்களா, ஃபாரினில் கூட இருப்பீங்க, இல்லைன்னா அதர் ஸ்டேட்டில் இருப்பீங்க, அப்படி இல்லவங்க மட்டும் இந்த பேட்டர்ன் வேணும்னா வாங்கிக்கோங்க. நான் ஃபோன் நம்பர் சொல்கிறேன், 733960661 இந்த நம்பரில் கால் பண்ணி உங்களுக்கு என்ன சைஸ் பேட்டர்ன் வேணுமோ அதை நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். அதுக்குண்டான அமௌண்ட்டு பே பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. ஓகேவா? இன்றைக்கி பதிவில் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லியிருக்கிறேன். இந்த 50 நாள் தையல் பயிற்சியில் எவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நான் எளிமையாக சொல்லிக் கொடுக்குறேன். இன்னும் ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு ரொம்ப எளிமையாக தான் சொல்லிக் கொடுப்பேன். அந்த ஒரு வாரம் தாண்டும் போது உங்களுக்கு கட்டிங் ஸ்டிச்சிங் போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் நெருக்கும் போது நீங்கள் அந்த டயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணி கொஞ்சம் அதை நீங்கள் டைம் வித்தியாசப்படுத்தாமல் ஒரே டயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அதிக ஞாபகம் மறதி இல்லாமல் இருக்கும். அதனால் டயத்தை ஒரே டைம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை இன்றைக்கி என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் சொன்ன விஷயத்தை போக அடுத்து மீதியை நம்மளே தச்சுருவோம்னு நினச்சி தைக்காதீங்க. அதுலேயும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஏதாவது ஒரு நுணுக்கம் சொல்லும்போது அதில் உள்ள வித்தியாசங்கள் உங்களுக்கு தெரியும். அதனால் அடுத்தடுத்து வர பதிவில் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இன்றைக்கி பதிவில் திரும்ப உங்கள் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்த பதிவில் உங்கள் எல்லாருக்கும் சந்திக்கிறேன். உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டியது என்னோட கடமை. பாய்.